MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளிவர இருக்கும் வேட்டையன் படத்தின் ரிலீஸ் தேதி பற்றி ரஜினிகாந்தே கூறியிருக்கிறார். அதை பற்றி இப்போது பார்க்கலாம். ரஜினிகாந்த் நடிப்பில் அடுத்ததாக திரைக்கு வரவிருக்கும் படம் வேட்டையன். இப்படத்தை டி ஜே ஞானவேல் இயக்கியுள்ளார். இவர் இயக்கத்தில் இதற்கு முன் ஜெய் பீம் திரைப்படம் வெளிவந்து வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. லைகா நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். பகத் பாசில், அமிதாப் பச்சன், ராணா, துஷாரா விஜயன், மஞ்சு வாரியர், ரித்திகா சிங் என பல நட்சத்திரங்கள் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். மக்கள் மத்தியில் அதீத எதிர்பார்ப்புடன் இருக்கும் இப்படத்தின் இறுதிக்கட்ட தயாரிப்பு பணிகள் நடந்து வரும் நிலையில் ரிலீஸ் தேதி குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் இதுவரை வெளிவரவில்லை. இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்படத்தின் ரிலீஸ் தேதி குறித்து பேசியுள்ளார். இதில் வேட்டையன் திரைப்படம் வருகிற அக்டோபர் பத்தாம் தேதி திரைக்கு வருகிறது என கூறியுள்ளார். மேலும் கூலி திரைப்படம் குறித்தும் பேசிய ரஜினிகாந்த் அப்படத்தின் படப்பிடிப்பு ஜூன் பத்தாம் தேதி துவங்குகிறது எனவும் தெரிவித்துள்ளார். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.